எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Periyar போட்டோவையும் ராஜாஜி போட்டோவையும் ஒரே நேரத்தில் வைக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு ஏற்புடையது அப்படின்னு நமக்கு தெரியல.
தமிழ்நாட்டின் அடிநாதமான சில பிரச்சனைகளுக்கு காரணகர்த்தாவாக இருந்த ஆட்களை நீங்க கொண்டு வந்து நிறுத்துறதுன்றது ஒரு பொலிட்டிக்கல் சூசைட், ஒரு சித்தாந்த சூசைட். சனாதன தர்மத்தை மிக பயங்கரமாக எதிர்ப்போம்னு திமுகவுக்கு முன்னாடியே முழங்கிய Thirumavalavan இந்த பாதையா அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய பெருசா திருமாவை தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கோம்.
ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேசுகிற Thirumavalavan வந்து ராஜாஜியை வந்து ஒரு மது ஒழிப்பு தலைவரா மட்டும் பாருங்கன்னு அவர் சொல்ற இடத்துக்கு போயிடுவாருன்னு நான் நம்பவே இல்லை. அது நடந்துருச்சு.
பதில் கேள்வி ஒன்று கேட்டா நெல்சன், பதில் கேள்வி ஒன்று கேட்டா, ஒருவேளை நீங்க ராஜாஜியை வந்து கொண்டு வர்றதுக்காக தான் நீங்க மதிய ஒழிப்பு எடுத்திருக்கீங்களா? அப்பர் கிறிஸ்ட்ல இருக்கவங்களுடைய ஃபார்வர்ட் கம்யூனிட்டி பீப்புளோட ஆதரவும் ஒடுக்கப்பட்டவர்களோட ஆதரவும் இருந்து விட்டால் இந்த இடைநிலை ஜாதிகள் எம்பிசி ஓபிசின்னு சொல்ற கேஸ்டினுடைய சப்போர்ட் இல்லைன்னா கூட மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காணலான்ற ஒரு தப்பு கணக்கோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு.
இல்ல, ராஜாஜியை முன்வைத்து உயர்சாதி வாக்குகளை திருமா குறிவைக்கிறார் அப்படிங்கிற பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ல எந்த நியாயமும் எந்த எனக்கு அதுல ஒரு பாசிபிளே தெரியலையே.
அது திருமாவுக்கு தெரியும் இல்ல, அது திருமாவுக்கு தெரியும் இல்லைங்களா? ராஜாஜிக்கான சாமரம் வீசக்கூடிய பேட்டிகளாகட்டும், சாமரம் வீசக்கூடிய சொற்களாகட்டும், நீங்க கட் அவுட் வைக்கிறதாகட்டும், என்ன பண்ண போறீங்க? At the cost of what? கிட்டத்தட்ட வந்து ஒரு மனித வெடிகுண்டாக மாறி இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ ராஜாஜி ஹிட்லரான்னு கேட்டால் பல விதங்களில் தமிழ்நாட்டுக்கு ராஜாஜி ஹிட்லர் தான். கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்ற வாசகம் சரி என்றால், மூடி கிடந்த பள்ளிகளை திறந்த காமராஜர் என்ற வாசகம் சரி என்றால் பள்ளிகளை மூடியது யார் அப்படின்ற கேள்வி வரும்போது ராஜாஜியினுடைய பங்கு இன்றியமையாதா போகிறது.
யார் திருமாவை ஒரு ராஜாஜியின் பேரை சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியல.
ஏங்க இதை கேட்டதுக்கு தான் அவர் சொன்னாரு, திருமாவை இயக்கக்கூடிய தகுதி யாருக்கும் இல்லைன்னார். மது ஒழிப்புக்காக நான் ராஜாஜியை கொண்டு வரேன்னா நீங்க உண்மையில இப்ப ராமதாஸை கொண்டு வாங்க. ராமதாஸ் கூட தமிழ் குடி தாங்கி பட்டம் கொடுத்தது நீங்க தானே. மது ஒழிப்புக்காக அல்லலும் பகலும் போராடிக்கிட்டே இருக்காரு தாங்க. அவருடைய மற்ற இதுக்காக கொண்டு வரல, நான் வந்து ராஜாஜியை வந்து ஒன்றும் மது ஒழிப்புக்காக தான் ஒரு ஐக்கான முன்னிறுத்துறேன்னா ராமதாஸை முன்னிறுத்துங்க.
நாங்க வந்து ஒரு குலத்தொழிலை மேம்படுத்துறதற்கு நீங்க பரம்பரை பரம்பரையா என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலை உங்க வாரிசுகளும் செய்யணுங்கிறதுக்காக ஒன்றிய அரசு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்க விடாம இந்த மாநில அரசு என்னை தடுக்குது அப்படின்னு பேசியிருக்காங்க. ரொம்ப உரத்து குரல் எடுத்து பேசியிருக்காங்க.
ஒரு ராஜாஜிக்கு கட் அவுட் இருக்கு. திடீர்னு எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு வகையில் வந்து அவர் பேசிய குலக்கல்வி ஆதரவு வீடியோ ட்ரெண்ட் ஆகுது. அதற்கடுத்து குலக்கல்வியை வந்து நாங்கள் ஏன் செய்யக்கூடாது, நாங்கள் இந்த பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் பண்ணணும், எங்கள் பட்டியலத்தில் நீங்கள் சேர்க்காதீர்கள்னு சொல்லி சில கட்சிகள் சொல்றாங்கன்றது வந்து எதுவுமே அன்பிளான்ட் ஈவெண்ட் மாதிரி எனக்கு தெரியல.
குலக்கல்வி திட்டம் கிடையாதுன்னு நிர்மலா சீதாராமன் முன்னாடி தெளிவுறுத்திருந்த போது, இல்லை இல்லை அவங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை, இது அப்படிதான் சொல்லி அதற்கு பறைசாற்றுவது போல் இருக்கிறது இந்த பேச்சு.
நியூஸ் ஆஃப் the நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. உமா மகேஸ்வரனோடு. வணக்கம்.
வணக்கம் நெல்சன்.
வணக்கம்மா.
பரபரப்பான செய்திகள் நிறைய இருக்குது. ஆனால் ஆஃப் லேட்டாக வந்து நமக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க டாபிக் அல்லது விமர்சனத்துக்கு ஆளாகிட்டு இருக்க டாபிக் வந்து ராஜாஜி. VCKவுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் வந்து ராஜாஜியினுடைய கட் அவுட் வச்சிருந்ததுனால வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களிலிருந்து VCKவில் இருப்பவர்களும் கூட விமர்சனத்தை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி உங்கள் பார்வை?
இல்லை, ராஜாஜி குறித்த பார்வைகளில் VCK வந்து ஒரு பெரிய விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க, மது ஒழிப்புன்னு. அதுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியார் வந்து மது ஒழிப்புக்கு எதிரான ஒரு நபர். ஸோ ஆப்வியஸாக எனக்கு என்னென்னா அந்த மாநாட்டில் பெரியார் ஃபோட்டோவும் வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க. பெரியார் ஃபோட்டோவையும் ராஜாஜி ஃபோட்டோவையும் ஒரே நேரத்தில் வைக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு ஏற்புடையது அப்படின்னு நமக்கு தெரில. அண்ணாவுக்கு வந்து மதுவிலக்கு பற்றி ஒரு பார்வை இருந்தது. ஆனால் பெரியார் பூரணமாக மதுவிலக்கை எதிர்த்த ஒரு நபர். இந்த பிரச்சனையில ராஜாஜி தமிழ்நாட்டில் திரும்பவும் உயிர் கொள்வதற்கான காரணங்கள் என்ன? ஏன் திடீர்னு ராஜாஜி யாரோ தொடங்கி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் எனக்கு உருவாகுது.
ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுன்னே தெரியல. இது ராஜாஜின்றதே வந்து ராஜகோபாலாச்சாரின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு இந்த ராஜாஜியை வந்து ராஜகோபாலாச்சாரி தான் அவரோட பேர், ஒரிஜினல் பேர் வந்து ராஜாஜி கிடையாதுன்னு பதிய வைக்கவே பல நாளாக இருக்கு பல பேர்கிட்ட. திடீர்னு வந்து படத்தில் ரெஃபரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜாஜி ஜாதகண்டா உனக்கு அப்படின்னு சொல்லி முதல்வன் அர்ஜுன்கிட்ட வந்து சொல்கிற சீன் இருந்திருக்கும். உண்மையிலே வந்து என்னன்னா அந்த இதில் வந்து அவர் அன்எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் ஆவார் அர்ஜுன் அந்த படத்தில். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு எலெக்ஷன்லாம் பார்க்காம நேரடியாக முதல்வராகக்கூடிய அந்த கஜகேசரி யோகம் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து ராஜாஜி ராஜகோபாலாச்சாரி அப்படின்றது தான் வந்து எல்லாருக்கும் அந்த புரிதல். அப்புறம் பிக் பாஸில் 1-2 நேம் டிராப்பிங்ஸ் அப்பப்போ வரும். எப்பயுமே திராவிட இயக்கத்துக்கான தொடர்புகளை பற்றி பேசும்பொழுதோ, திராவிட இயக்கத்துக்கான தேவைகள் எழுச்சிகளை பற்றி பேசும்பொழுதோ, திராவிட இயக்கத்தை ஒற்றி இருக்கக்கூடிய கொள்கைகள் வச்சிருக்கக்கூடிய இயக்கங்கள் கட்சிகள் பேசும்போதோ அவங்க வந்து சொல்கிற விஷயம் வந்து குலக்கல்வி திட்டம். இந்த குலக்கல்வி திட்டம் வரும்பொழுது அதை தீவிரமாக அட்வொகேட் பண்ணவங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி பின்னாடி இருந்த ஆட்கள், காங்கிரஸில் இருந்த ஆட்கள். அவர்களே இப்பொழுது வந்து ராஜாஜி வேணாம், இதை தொட வேண்டாம், இது ஒரு டேஞ்சர் ஜோன், இதை தொட்டால் வெடிக்கிற இடம்னு சொல்லி அதை அப்படியே விட்டதுக்கு அப்புறமும் மதுவிலக்குக்காகத்தான் நான் ராஜாஜியை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு கட் அவுட் லெவல் வரைக்கும் கொண்டு வர்றது வந்து புதிர்ன்றதை விட ஒரு மாதிரியான கன்ஃபியூசிங் ஸ்டேட்டுக்கு திரும்ப அவங்களுடைய ஃபாலோவர்ஸையும் கொண்டு போகிறாரு. கட்சி தாண்டி திருமாவை வந்து ஒரு அரசியல் சக்தியாக, இன்னும் சொல்லப்போனால் சனாதன தர்மத்தை மிக பயங்கரமாக எதிர்ப்போம்னு திமுகவுக்கு முன்னாடியே முழங்கிய Thirumavalavan இந்த பாதையா அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய பெருசாக திருமாவை தான் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு.
பெரியார், ராஜாஜி ரெண்டு பேருமே காங்கிரஸ் கட்சியில இருந்த தலைவர்கள். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பெரியாரை ஏத்துக்கிறதுலையோ பெரியாரிய கொள்கைகளை முன்னிறுத்துறதுலையோ எந்த தயக்கமும் காட்டுறதில்லை. ராகுல் காந்தியே, மல்லிகார்ஜுன கார்கே இவங்க எல்லாமே கூட பெரியாருடைய பிறந்தநாள் நினைவு நாளுக்கு வாழ்த்து சொல்றாங்க. பெரியார் இந்தியாவுக்கு முன்மாதிரியா இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் ராஜாஜி இருந்த காங்கிரஸ் கட்சியே ராஜாஜிக்கு இவ்வளவு பெரிய கட் அவுட் வைக்கலங்கும் போது ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக ராஜாஜியை காங்கிரஸ் கட்சியை தள்ளி வச்சது. சுதந்திர கட்சி உருவாக்கப்பட்ட பிறகு அவரே விலகிட்டாருங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருந்த மூத்த தலைவர் அப்படிங்கிற பேச கூட ராஜாஜிக்கு இப்போதைய காங்கிரஸ் கொடுக்க மறுக்குது. ஒரு தலைவருக்கு நிறைய முகங்கள் இருக்கலாம், நிறைய கொள்கைகள் இருக்கலாம். ஆனா அவர் எதால அறியப்படுகிறார் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒன்று நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல இதுவரை விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் இல்லாத காந்தியினுடைய புகைப்படமும் ராஜாஜியோட புகைப்படமும் வச்சிருக்காங்க, கொடுத்திருக்காரு.
அதுக்கு விளக்கமும் கொடுத்திருக்காரு திருமா.
ஆனா காந்தியோட புகைப்படத்தையும் கட்டவுட்டையும் ஏன் வச்சோங்கிற கேள்விக்கு Thirumavalavan உடைய விளக்கத்துக்கு யாரும் எதிர்கேள்வி கூட கேட்கல. ஏன்னா ஒரு கால ஓட்டத்துக்கு பிறகு ஒரு பெரிய சனாதனவாதியாக அறியப்பட்ட காந்தி ஒரு கட்டத்துல வந்து இல்ல நம்ம காந்தி தப்பா புரிஞ்சிருக்கிறோம், காந்தியோட ஸ்பெக்ட்ரம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு ஓரளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் காந்தியும் அம்பேத்கரும் எந்தெந்த புள்ளிகள்ல முரண்பட்டாங்கிறது குறித்து Thirumavalavan ஆற்றிய உரைகளே ரொம்ப அதிகம்.
பூனா ஒப்பந்தம் பத்தி பேசும்போது, இரட்டை வாக்குரிமை பத்தி பேசும்போதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல முரண்பட்டிருக்காங்கன்றதை பத்தி தெளிவாக உரையாற்றக்கூடியவர் தான் திருமாவே.
எஸ், அப்படிப்பட்ட காந்தியினுடைய கட் அவுட்டை வச்சதுக்கே பெரிய எதிர்ப்பு எதுவும் வரல. ஆனா அங்க ராஜாஜியோட கட் அவுட்டுங்கிறது வந்து திருமா முன்மொழிஞ்சதா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. Adhav Arjuna அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், துணைத் தலைவர் நினைக்கிறேன்ல, துணை பொதுச் செயலாளர், அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார்.
துணை பொதுச் செயலாளர்.
என்னன்னா, அண்ணாவினுடைய வெற்றி 1967 வெற்றி அப்படிங்கிறது ராஜாஜியால் கை கோர்த்தது, கை சேர்ந்தது அப்படிங்கிற ஒரு இடத்த முன்வைக்கிறார்.
கைகூடியது அப்படி
ஸோ VCK வில் இருக்கிற ஒரு நபருக்கு அண்ணா மாதிரியான ஒரு சித்தாந்த தலைவருடைய வெற்றியை ராஜாஜி பேர்ல எழுதுகிற பேட்டியும் அதை தொடர்ந்து அவர் முன்னின்று நடத்துகிற ஒரு மாநாட்டில் ராஜாஜிக்கான கட் அவுட்டுங்கிறது ரெண்டு பாசிபிலிட்டி எனக்கு உருவாகுது. நீங்க பதில் சொல்லுங்க. ஒன்னு, VCK தனது கொள்கை பரப்பை விரிவாக்குகிறது, அம்பேத்கர் பெரியார் மார்க்ஸிலிருந்து காந்தி ராஜாஜிங்கிற புள்ளிக்கு விரிவாக்குகிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ஒன்று.
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் ஒரு தலித் கட்சியாக அறிமுகப்படுத்தப்பட்டு தலித் கட்சியாகவே அடையாளப்படுத்தப்படுகிற போது ஒரு பொது வாக்காளர்கள் ஒரு பொது நீரோட்டத்தில் கலப்பதற்கான முயற்சியாக Thirumavalavan இதை முன்னெடுக்கிறார். உண்மையிலே அப்படி ஒரு முன்னெடுப்பு இருந்திருந்தால் நம்ம அதை வரவேற்கிறது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அஃப்கோர்ஸ் ராஜாஜி மேல நமக்கு பிரச்சனை தான். ஆனா தன்னுடைய அடையாளங்கள்ல சில மாற்றங்களை உருவாக்கிக்கிறதுக்கு Thirumavalavan உம் VCK வும் தயாராகிறாங்களா?
இல்லை, எனக்கு இதில் பிளெயினாக சுற்றி சுற்றி பேச விருப்பமே இல்லை நெல்சன். புனித பசுவாக இருக்கிற சில விஷயங்களை வந்து உடைச்சு பேசணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஓப்பனாக சொன்னால் இடைநிலை ஜாதிகளினுடைய ஆதரவு வந்து அவர் எதிர்பார்த்துற அளவு கிட்ட மாட்டேங்குது அப்படின்ற மைண்ட் செட்டுக்குள்ளே போயிட்டதுனால நான் வந்து சமுதாயத்தில் மிகுந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பேராதரவு இருக்கு. ஒடுக்கியவர்கள் அவருடைய ஆதரவும் வேணும். அப்பர் கிறிஸ்டில் இருக்கவங்களுடைய ஃபார்வர்ட் கம்யூனிட்டி பீப்புளோட ஆதரவும் ஒடுக்கப்பட்டவர்களோட ஆதரவும் இருந்து விட்டால் இந்த இடைநிலை ஜாதிகள் எம்பிசி ஓபிசின்னு சொல்கிற கேஸ்டினுடைய சப்போர்ட் இல்லைன்னா கூட நாம் வந்து ஒரு பொலிட்டிக்கலி பெரிய ஒரு பார்ட்டியாவோ அல்லது ஒரு வாக்கரசியலையோ இல்லை ஒரு அதிகார மட்டத்திலேயோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காணலான்ற ஒரு தப்பு கணக்கோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு.
உத்தரப்பிரதேசல மாயாவதி இந்த மாடல முயன்று தோத்தாங்கிறது திருமாவுக்கு தெரியும் இல்லையா?
அது தெரியும். அதான் ஏன் பண்றாரு, எதுக்காக செய்யறாருன்றது வந்து ஒரு பெரிய புதிரா இருக்கு. அண்ட்
ஆனா எனக்கு Thirumavalavan அதை முன்னெடுப்பாரா? ஒரு ஓபிசி இல்ல ஒரு வாக்கரசியலுக்காக ஒடுக்கியவர்கள் பக்கமே போய் நிக்கிறது, இல்ல அவங்களை ஆதரிக்கிறது.
ஏங்க வாக்கரசு அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டு விஷயத்துல VCKவுடைய நிலைப்பாடு என்ன, திருமாவுடைய நிலைப்பாடு என்ன? ஃபர்ஸ்ட் அங்கிருந்து தான் இதனுடைய கேள்வி வந்து ஆரம்பிக்குது. நீங்க வந்து ஒரு one of the events just that ஒரு தெரியாதனமான ஒரு கட் அவுட் வச்சுட்டாங்கன்னா நீங்க சொல்ற இந்த குற்றச்சாட்டுகள் ஏற்புடையது. திரும்ப வந்து ஒரு நான்சென்ஸ் கோரிலேஷன் நான் பண்றேன். ஒரு 5-10 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழருடைய ஒரு மாநாடு நடந்தது. அதுல வந்து ஹிட்லருடைய பதாகைகள் இருந்து ஹிட்லருக்கான கட் அவுட் இருந்தது. அதை வந்து சுட்டி காட்டினாங்க சோஷியல் மீடியாவில் எல்லாருமே வந்து நீங்கள் இப்படி வைக்கிறது தவறு, இந்த மாதிரி செய்யறது தவறு, நாம் தமிழர் மாதிரியான ஒரு பட்டிங் பார்ட்டி, எல்லாருடைய பேராதரவையும் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பார்ட்டி வந்து இதை பண்ணலாமா, அனைத்து ஜாதியுமே பொதுவான ஒரு கட்சி, இந்த ஜாதிக்கு வந்து சாமரம் வீசக்கூடிய கட்சி அப்படின்லாம் எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாத ஒரு கட்சி வந்து இப்படி வைப்பது வந்து சரியா அப்படின்ற ஸ்டார்க் விமர்சனங்கள் பயங்கரமாக வந்தது. வந்ததற்கு பின்னாடி வந்து ஒரு சில பேர் நியாயவாதங்கள் அதற்கு கற்பித்தாலும் அதற்கு பிறகு வந்த மாநாடுகள்லையோ அதற்கு பிறகு வந்த விஷயங்கள்லையோ வந்து ஹிட்லருடைய எந்த வித இதுவுமே வந்து வந்தது கிடையாது. ஸோ ஒரு ஹிட்லர் வைக்கும் பொழுது ஒரு எதிர்ப்பு வருகிறது. அந்த எதிர்ப்பினுடைய வீரியம் வந்து அவங்களுக்கு புரிகிறதுன்னும் பொழுது அந்த கட்சி தலைமை வந்து ஆமாம் நான் வந்து இதை வந்து நியாயப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வைக்கவே இல்லை. சீமான் சைட்லேருந்து யாருமே வந்து ஹிட்லர் வந்து ஜெர்மனியார்களை வந்து பயங்கரமாக நேசிச்சாரு, ஹிட்லர் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியன், மனிதர் மிருகத்தை வந்து ரொம்ப அன்போடு நேசிச்சார்னு சொல்லி ஹிட்லரை நியாயப்படுத்தவே இல்லை. இப்போ ராஜாஜி ஹிட்லரான்னு கேட்டால் பல விதங்களில் தமிழ்நாட்டுக்கு ராஜாஜி ஹிட்லர் தான். கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்ற வாசகம் சரி என்றால், மூடி கிடந்த பள்ளிகளை திறந்த காமராஜர் என்ற வாசகம் சரி என்றால் பள்ளிகளை மூடியது யார் அப்படின்ற கேள்வி வரும்போது ராஜாஜியினுடைய பங்கு இன்றியமையாதா போகிறது. இந்த நேரத்தில் வந்து இந்த கட் அவுட்டுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் வந்து இது எதேச்சியாக நடந்த மாதிரி தெரியவே இல்லை. தொடர்ந்து திமுகவை ப்ரொவோக் பண்ணிட்டே இருக்காங்க. தொடர்ந்து திமுக ப்ரொவோக் பண்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
திமுகவுக்கு ஓப்பில்லாத தலைவர்களை எல்லாம் நாங்க கொண்டாடக்கூடாதாங்கிற ஒரு கேள்வி. அது திமுக மாநாட்டுல நீங்க ராஜாஜியோட கட்டத்தை வைக்காம போங்க, ஆனா மற்ற மாநாடுகள்லயே வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு.
திமுக இது இல்லை, இது திமுகவே தேவையில்லைங்க. திமுக கோப்பில்லா தலைவர்னா நீங்க ஜெயலலிதா போட்டோ கூட வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஜெயலலிதாவுடைய அங்கே ஒரு கட் அவுட் இருக்கு அப்படின்னா திமுக காரங்க வந்து கொந்தளிக்கிறாங்க, அதை எந்த இதுவுமே அவங்க வந்து பண்ண போறதில்ல. உங்களுக்கு நீங்க ஏற்கனவே கூட்டணி வச்சிருந்துருக்கிறீங்க. அன்பு சகோதரின்னு நீங்க சொன்ன சம்பவங்கள் எல்லாம் இருக்கு. அவங்களும் வந்து உங்களோட நட்பு பாராட்டி இருக்கிறாங்க. அந்த எந்த விதமான பயசிங்கும் அதில் கிடையவே கிடையாது. ராஜாஜி திமுகவுக்கு உகந்தவரா உகாதவரான்ற கேள்வி கிடையாது. தமிழ்நாட்டுக்கு உகந்தவரா உகாதவரா? சரி, நான் ராஜாஜியை ஏற்றுக்கொண்ட ஒரு தமிழனாகவே இருக்கிறேன், இல்லை ராஜாஜியை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆளாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட விடுதலை சிறுத்தைகளுடைய அடிப்படை கொள்கைகள் என்னென்ன? சத்துர்வர்ணம் மாயா சிருஷ்டம், அதாவது 4 வர்ணங்கள் வந்து என்னுடைய படைப்புன்னு இறைவன் சொல்லுகிறார். பகவத்கீதையில வந்து 4ஆம் அத்தியாயம் 13வது சாப்டர்ல வந்து 13வது வருஷத்துல வந்து சொல்றாங்க அப்படின்றத வந்து முழுமையாக நம்புகிறவர் ராஜாஜி. அது அந்த நம்பிக்கைக்கு உரியவரை வந்து நீங்கள் ஏற்கிறீர்களா அப்படின்னா நீங்கள் அம்பேத்கரை அம்பேத்கரையும் ராஜாஜியும் நான் ஒரு சேர, அம்பேத்கரும் ராஜாஜியும் இரு கண்கள் அப்படின்ற பாயிண்ட்ல வந்து நீங்க கொண்டு வந்து நிறுத்துற ஒரு வேலை எதற்கு உங்களுக்கு? நீங்க ஒரு மறுதளிக்கக்கூடிய உங்களுடைய அடிப்படை டிஎன்ஏன்னு ஒன்று இருக்கு இல்லைங்க. நான் வந்து சமூக நீதிக்காக இருக்கிறேன், நான் வந்து பெரியாரை காட்டிலுமே நான் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட ஒரு தமிழ்நாடு டென்ஷன் ஆகாது. ஏன்னா நீங்க பெரியாரை விட பெரியாரை தாண்டக்கூடிய இடங்கள் அம்பேத்கர்னு ஒன்று ரெண்டு இடங்கள் இருக்கலாம். எனக்கு அம்பேத்கர் தேவையில்லை, நான் பெரியாரை தாங்கி பிடிக்கிறேன் அப்படின்ற அந்த டைகாட்டமி தான் இருந்திருக்கு. இப்போ முற்போக்காளர்களுக்குள்ள சண்டை நடக்கும், பெரியார் பெருசா அம்பேத்கர் பெருசா, அந்த லெவலுக்கான சண்டைகளையோ அல்ல அந்த அளவுக்கான சித்தாந்தங்களை வந்து ரசிக்கும் தமிழ்நாடு ரசிக்கும்.
அந்த அந்த சண்டையோட இன்னொரு பக்கமுமே ஒரே பக்கம் தான் நிக்கிறாங்க.
ஆனால் நான் பெரியாரை வந்து நான் இதுக்கு எடுத்துக்கிறேன், மது ஒழிப்புக்காக நான் ராஜாஜியை கொண்டு வரேன்னா நீங்க உண்மையில ராமதாஸை கொண்டு வாங்க. ராமதாஸ் கூட தமிழ் குடி தாங்கி பட்டம் கொடுத்தது நீங்க தானே. மது ஒழிப்புக்காக அல்லலும் பகலும் போராடிக்கிட்டே இருக்காருதாங்க, அவருடைய மற்ற இதுக்காக கொண்டு வரல. நான் வந்து ராஜாஜியை வந்து ஒன்று மது ஒழிப்புக்காக தான் ஒரு ஐக்கான முன்னிறுத்துறேன்னா ராமதாஸை முன்னிறுத்துங்க. வாழும் ராஜாஜின்னு சொல்லுங்க, இல்லை வாழும் பெரியார்னு சொல்லுங்க, வாழும் ரெட்டைமலை சீனிவாசன் சொல்லுங்க. ராமதாஸுக்கு அந்த பட்டம் கொடுத்து ஒரு மாநாடு வச்சு நடத்திட்டு போயிடலாமே. அப்போ இதெல்லாம் தேவையில்லைன்றதை தாண்டி what is known for, எதற்காக ஒரு செய்தார், எக்ஸப்ஷனலா சில செஞ்ச ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்களை வச்சுக்கிட்டு அடிநாதமான தமிழ்நாட்டின் அடிநாதமான சில பிரச்சனைகளுக்கு காரணகர்த்தாவாக இருந்த ஆட்களை நீங்க கொண்டு வந்து நிறுத்துறதுன்றது ஒரு பொலிட்டிக்கல் சூசைட், ஒரு சித்தாந்த சூசைட். நீங்க என்ன சித்தாந்தத்தை சொல்லி நீங்க முன்னெடுத்துட்டு கொண்டு வர போறீங்க? என்ன சித்தாந்தத்தை கொண்டு வந்து இதற்காக நீங்க வாங்கன்னு ஒரு முன்வைக்கக்கூடிய ஒரு தார்மீகம் இனி என்ன வரும்? திமுகவை ப்ரொவோக் பண்றது தான் உங்களுடைய தார்மீகம்னா அது உள்ள பிரச்சனையே கிடையாது. அது நீங்க கூட்டணியை முறிச்சிக்கலாம், சண்டை போட்டுக்கலாம், கூட்டணி கட்சியினோட சண்டை போடவோ திரும்ப இதயம் இனித்து கண்கள் பணிக்கவோ சேரவோ எல்லா முகாந்திரம் இருக்கிறது. திரும்ப நீங்க மதுவிலக்குக்காக தான் நீங்க ராஜாஜியை கொண்டு வரீங்கன்னா அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த 1,85,00,000 ஒன்லி அப்படின்னு போட்டு ஒரு ஹேஷ்ட்ரிக் போட்டிருப்பாங்க. என்னன்னு கேட்டால் கீழே கண்டிஷன் அப்ளை. இப்போ ராஜாஜி கட் அவுட் வச்சுட்டு அவர் தலைக்கு மேலே ஒரு ஆஸ்ட்ரிக் வச்சிருவோமா, கண்டிஷன்ஸ் அப்ளை. அது வந்து மதுவிலக்குக்காக மட்டுமே இந்த கட் அவுட் வைக்கப்படுகிறது, குலக்கல்விக்காக அல்லன்ற டிஸ்க்ளைமரோட வச்சுக்கிட்டே இருக்க போறீங்களா?
இதுல என்ன ஹைலைட்னா, அண்ணாவுடைய கட் அவுட் இருக்கு, ராஜாஜி கட் அவுட் இருக்கு, நடுவில் திருமா வைக்கிறாங்க. நீங்க உண்மையிலே ஒரு உண்மையான ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு ஆளாகவோ இல்லை உண்மையிலே வந்து Thirumavalavan உக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பெரியார் வைங்க, அண்ணா வைங்க, கலைஞர் வைங்க. கலைஞருக்கு அடுத்த போட்டோ ஸ்டாலின் போட்டோ கூட நீங்க வைக்க வேணாம், போய் திருமா போட்டோ வச்சீங்கன்னா கூட தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளும். ஏன் நீங்கள் இப்படி வைத்தீர்கள், நீங்கள் இப்படி செய்யலாமா போனாமான்னு வந்து எந்த கேள்வியும் தமிழ்நாடு கேட்காது. அவருடைய செயல்பாடுகள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். அயராது பாடுபட்டிருக்கிறார். வாக்கரசியல் என்றதெல்லாம் தாண்டி கூட அவங்களுடைய இதெல்லாம் சார்புகள் எல்லாமே தெரியும், அதை வந்து ஏற்றுக்கொள்ளும். நீங்க ராஜாஜிக்கு நடுவில் உங்களை பிளேஸ் பண்ணிக்கிட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்க, யாருக்காக சொல்றீங்க, ஏன் இந்த ஒரு அரிய வகை தலைவராக நீங்களும் மாற முயல்கிறீர்கள் என்ற கேள்வி வரும் இல்லையா?
இல்லை, எனக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேசுகிற Thirumavalavan வந்து ராஜாஜியை வந்து ஒரு மது ஒழிப்பு தலைவரா மட்டும் பாருங்கன்னு அவர் சொல்ற இடத்துக்கு போயிடுவாருன்னு நான் நம்பவே இல்லை. அது நடந்துருச்சு.
பதில் கேள்வி ஒன்று கேட்டா நெல்சன், பதில் கேள்வி ஒன்று கேட்டா, ஒருவேளை நீங்க ராஜாஜியை வந்து கொண்டு வர்றதுக்காக தான் நீங்க மது ஒழிப்பு எடுத்திருக்கீங்களா? இவ்வளவு நாள் கள்ளச்சாராய சாவுலாம் நடந்திருக்குங்க, திமுகவை போட்டு நீங்க கிரில் பண்ண வேண்டிய இடத்துல நீங்க இருந்திருக்கிறீங்க. நீங்க ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக அதிமுக செயல்படாம சும்மா கிடக்குது, நாம் தமிழர் செயல்படுறாங்க, காங்கிரஸால செயல்பட முடியாது, கூட்டணி கட்சியா இருக்கிறாங்க, அவங்களையும் பெருசா சொல்ல முடியாது. நீங்க ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா நீங்க திமுக மேல விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருந்த சமயத்துல கூட மரக்காண மரணங்கள் போதும் அமைதி, கள்ளச்சாராய மரணங்கள் கள்ளக்குறிச்சியில் நடக்கும் போதும் அமைதி, அந்த நேரத்துல எல்லாம் அமைதி காத்துட்டு இப்ப திடீர்னு மதுவிலக்கு நீங்க கொண்டு வர்றதுக்கான காரணமே ஒருவேளை ராஜாஜி இப்ப கூட்டு வர்றதுக்காக தான் மதுவிலக்குன்ற டாபிக்கை நீங்க எடுத்தீங்களான்ற பதில் கேள்வி கேட்டா அதற்கான பதில் என்ன?
இல்ல, விசிகாவோட எந்த புள்ளியிலுமே ராஜாஜி உள்ள வர முடியாதுல்ல உமா, நீங்க அதை எப்படி சாதாரணமா சொல்றீங்க?
ஏங்க ஒரு பேச்சுங்க, ராஜாஜி உயிரோட இருக்காருன்னு வைங்க, இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் என்னங்க சொல்லுவாரு? சிம்பிளா சொல்றேன், எப்படிப்பட்ட ஆளுன்ற ராஜாஜின்றதுக்கான ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நீங்களுமே எழுதியிருந்தீங்க, எல்லாருக்குமே தெரியும். இச்சுக்கு எதிரானவர், இச்சு போடாதீங்க. என்ன இச்சு? ஆசாரின்னு நீங்க மரவேலை, தச்சு வேலை, அந்த அந்த நகை வேலை செய்கிறவர்கள் எல்லாம் உங்களை ஆச்சாரியர்கள்னு சொல்லிக் கொள்ளாதீங்க, ஆசாரின்னு மட்டும் சொல்லிக்கிட்டா போதும். ஆச்சாரியா அப்படின்றத வந்து சொல்லி கல்வி கற்பிக்கக்கூடிய குருவுடைய ஸ்தானத்தில் அது இருப்பதனால் நீங்கள் வந்து ஆச்சாரி இச்சு போடாதீங்க, ஆசாரின்னு தான் சொல்லிக்கொள்ளணும்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. ஜஸ்ட் ஒரு இச்சு, நீங்க ஒரு இச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டாலே கேஸ்ட் மாறிடும், ஐயோ அம்மம்மான்னு பதறவர்கிட்ட வந்து அந்த மேடையில வந்து இருந்தா என்ன பேசியிருப்பார்? மதுவிலக்கு பேசுவாரா? இல்ல அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடின்ற வாசகங்கள்லாம் ஒரு பேசக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்திருப்பாரா? இல்லை என்னன்னு முன்னிறுத்துவீங்க அந்த மாநாட்டில்?
இல்ல, ராஜாஜியை முன்வைத்து உயர்சாதி வாக்குகளை திருமா குறி வைக்கிறார் அப்படிங்கிற பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ல எந்த நியாயமும் எந்த எனக்கு அதுல ஒரு பாசிபிளே தெரியலையே.
அது திருமாவுக்கு தெரியும் இல்லை, அது திருமாவுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்போ வழக்கமான ஒரு
உயர்சாதி வாக்குகள் இயல்பாவே பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல போகுமோ, எதுக்காக விசிகாவுக்கு போகணும்?
இல்ல, அப்படி கிடையாது. எயில போய் பாஜகவுக்கு போறது கிடையாது. என்னன்னா அண்ணாமலை வந்ததுனால தான் தமிழ்நாடு பாஜக சீரழிந்து விட்டது அப்படின்னு சொல்ற ஒரு சாரர் இருக்கிறாங்க. அந்த சாரர் என்னன்னா, பாஜகவுக்கான பார்ப்பன தலைமை கிடைக்கவே இல்லை. பாஜகவுக்கான நான் பிராமின் என்டிட்டி வந்தனால தான் பிராமின்ஸ்னுடைய வாக்குகள்லாம் பறிபோச்சு, அதனுடைய அந்த சாங்டிட்டி கெட்டு போச்சுன்னு சொல்லக்கூடிய சில அரிய வகை ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து பாஜக மீது வைக்கக்கூடிய விமர்சனம் இது. திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் திமுகவை வந்து எதிர்க்கிறதுக்கு ஓராயிரம் பாயிண்ட் இருக்கும், ஆனால் நீங்கள் ஏன் ஆ ராஜாவை வந்து தலைவராக ஆக்கவில்லை, நீங்கள் ஏன் வந்து ஆ ராஜாவுக்கான முதல்வர் பதவி நீங்கள் ஏன் கொடுக்கவில்லை, அவரை ஏன் பொது தொகுதியில் நிறுத்தவில்லை, இது வந்து ரெண்டாவது. அதை ஒட்டி வந்து என்ன சொல்றது, இத்தனை இவ்வளோ மெயின் ஸ்ட்ரீம் கல்விக்கு வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருந்தாலோ இல்லை அருந்ததியர் அந்த இடத்துல வந்து உக்காந்தாலோ நீங்கள் அருந்ததியர் சப்போர்ட்டு கூட போக வேணாம், ஆனால் நீங்கள் திருமா அளவுக்கு நீங்கள் ஒன்றும் செய்யவில்லை, நீங்கள் திருமாவிடம் சேர்ந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி திமுகவை மட்டுப்படுத்துவதற்காக திருமாவை கூறு சீவக்கூடிய, ஆராசாவை கூறு சீவக்கூடிய ஒரு சில ஆட்களுக்காக நீங்கள் இந்த ராஜாஜியை இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கீங்களான்ற கேள்வி வராமல் இல்லை. அண்ட் then தொடர்ச்சியான ஒரு அவுட் பர்ஸ்ட் இருந்துகிட்டே இருந்தது. Adhav Arjuna வுடைய பேட்டிகள், Adhav Arjuna வுடைய பேட்டிகள் இப்போ இந்த கட் அவுட்டுக்கு அப்புறம் என்னன்னா, உண்மையிலேயே வந்து Adhav Arjuna வுடைய பேட்டிகள் வந்து எதேச்சியாக நடந்த மாதிரி தெரியவில்லை. நீங்க எத்தனை Plant ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு.
It's kind of planted.
திமுகவை அல்லது இந்த கூட்டணியை ப்ரொவோக் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டுக்கு நகரக்கூடிய ஒரு டென்ஷன் இருக்குன்னு தெரிந்தும் கூட அதை வந்து திரும்ப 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 ப்ரொவோக் பண்றது, திரும்ப திரும்ப சொல்றது, நீங்க கொண்டாடுறது எல்லாம் ஃபைன். ஆனால் அந்த பேட்டிகளின் ஊடாகவோ அல்லது பேசக்கூடிய மொழிகளின் ஊடாகவோ உங்களோட திமுகவுடைய வெற்றியை வந்து ராஜாஜிக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்ன்றது வந்து அது திமுகவை தாண்டி திராவிடியன் மூவ்மெண்ட்டை டிஸ்கிரெடிட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். திமுக ஆட்சிக்கு வந்ததுன்றது நீங்க ஸ்டாலின் மேல விமர்சனம் இருக்கலாம், உதயநிதியை ஏன் துணை முதலமைச்சர் ஆக்குறீங்கன்ற விமர்சனங்கள் இருக்கலாம், கலைஞர் மேல 150 கேஸ் உங்களுக்கு இருக்கலாம், இஷ்யூஸ் இருக்கலாம். ஆனால் திமுக ஆட்சியை பிடித்ததுன்றது வந்து அன்றைய திமுக இன்றைய அதிமுகவையும் இப்போதைய திமுகவையும் உள்ளடக்கிய ஒரு திமுக. முதன் முதலில் ஒரு மாநில கட்சி ஒரு சுதந்திர நாட்டில் வந்து தேசிய கட்சிகள் அல்லாத ஒரு ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்கன்னும் போது வந்து ஒரு மைல்ஸ்டோன் மூமெண்ட். கிட்டத்தட்ட நீங்க குறை சொல்லும் போது கூட 100 வருட தமிழக ஆட்சியில 100 வருட தமிழக வரலாற்றுன்னு சொல்றது கிடையாது. 50 வருட திராவிட ஆட்சியிலே, 6 வருட 60 வருட ஆட்சியிலே அப்படின்னு சொல்லி திரும்ப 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 ஒரு வன்மம் கக்கிறது கூட திமுகவுடைய அந்த ஆட்சிக்கு வந்த ஒரு பாயிண்ட் ஆகட்டும், 1969க்கு அப்புறம் நான் பேண்ட் போடுறதே நிறுத்திட்டேன்டா அப்படின்னு விசு மாதிரியான ஆட்கள் சொல்ற ஒரு பாயிண்ட் ஆகட்டும், அந்த திமுக ஆட்சியை பிடிச்ச மொமெண்ட்ன்றது வந்து ஒரு மைல்ஸ்டோன் மொமெண்ட். அந்த மைல்ஸ்டோன் மொமெண்ட்டுக்கு கூட இது உனக்கு உன்னால் கிட்ட கிடைத்தது கிடையாது, இது கிடைத்ததற்கு காரணமே ராஜாஜி தான் அப்படின்னு சொல்லி ராஜாஜிக்கான சாமரம் வீசக்கூடிய பேட்டிகளாகட்டும், சாமரம் வீசக்கூடிய சொற்களாகட்டும், நீங்க கட் அவுட் வைக்கிறதாகட்டும், என்ன பண்ண போறீங்க? At the cost of what? கிட்டத்தட்ட வந்து ஒரு மனித வெடிகுண்டாக மாறி இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். தான் செத்தாலும் பரவாயில்ல, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க காலியாகணுன்றதுக்காக என்ன வேணா வந்து ஒரு 2 பட்டன் நம்பிக்கிட்டு வெடிக்கிறவங்க மாதிரி திமுகவை டிஸ்கிரெடிட் பண்ணுவதற்கோ இல்லை டிராவிடியன் மூவ்மெண்ட்டை டிஸ்கிரெடிட் பண்ணுவதற்கோ நீங்க திரும்ப திரும்ப ராஜாஜியை கொண்டு வந்து என்ன பண்ண போறீங்கன்ற கேள்வி.
ஒன்றும் வேண்டாங்க, வன்னியரசனுடைய ஒரு பேட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு ஆளூர் ஷானவாசோடைய ஒரு பேட்டி வருது, எம்பி ரவிக்குமாரோடைய பேட்டி வருது. அதில் வந்து ஏதோ ஒன்று கூட்டணிக்கு வந்து ஒரு உகந்ததாக இல்லை அல்லது ஏதோ ஒரு மன வருத்தம் இருக்குன்னா இது அவருடைய கருத்து தான், அவருடைய இது சொந்த கருத்து, இதற்கும் கட்சியும் இதை என்டோர்ஸ் செய்யலைன்னு சொல்லி முடிப்பாங்க இல்லையா? ஒரு சாதாரண ஒரு தலைவர் சொல்றதே, உங்க கட்சியிலே இல்லாத ஒரு ஆளு மொத்தமாக வந்து பரம வைரியாக அவருடைய கொள்கைகளுக்கு, ராஜாஜிக்கு எதிராக வந்து பெரியார் இல்லை, உற்ற நண்பராக இருந்திருக்கிறார், ராஜாஜியினுடைய கொள்கைகளுக்கு எதிராக இருந்தக்கூடிய ஆட்களை வந்து இவங்க மொத்தமாக வந்து டிஸ்கிரெடிட் பண்றாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை டிஸ்கிரெடிட் பண்ற ஒரு கட்சிக்கு திரும்ப திரும்ப வந்து நீங்க குடைச்சல் கொடுக்கணுன்றதுக்காக வந்து ராஜாஜியை தூக்கி வைக்கிறீங்கன்னா அடுத்து என்னென்ன இன்னும் யார் யார் வரப்போகிறார், அடுத்து இன்னும் யார் யார் வைக்க போறீங்க? ராஜாஜிக்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய அடுத்த தலைவர் யார்? துக்ளக் குருமூர்த்தியா? இல்லை அதுதான் பாக்கினா சீக்கிரமா ஒரு மாநாடு நடத்தி துக்ளக் குருமூர்த்தியவோ சோவோ இன்னும் வேற யார் யாரெல்லாம் வைக்க முடியுமோ எல்லாத்தையுமே வச்சுட்டு விட்டுறலாமே.
இந்தியா முழுக்க பட்டியலின மக்களை அரசியல் அதிகாரப்படுத்துகிற எல்லா கட்சிகளினுடைய தலைவர்களுடைய போக்கும் ஒரே வகையாகத்தான் இருந்தது. அது தமிழ்நாட்டில் மட்டும் Thirumavalavan அந்த அலையை அல்லது அந்த வடிவத்தை தடுத்து நிறுத்தி இருந்தார். அவர் ஒருபோதும் பாஜகவினுடைய வர்ணாசிரம சனாதன கொள்கையை ஏற்றவர் இல்லை. அதனால தான் இப்போ வரைக்கும் ஒரு ஆன்டி பிஜேபி கொள்கையில உறுதியாக இருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அவர் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில, இந்திய அளவில் இந்தியா கூட்டணியில இருக்கிறார். அப்படிங்கும்போது Thirumavalavan is known for his anti Sanatana பாலிசிங்கும் போது நீங்க எப்படி
ஆமா, at times more than DMK இல்லையா? At times more than DMK. ஒரு டிஎம்கே வந்து ரொம்ப ஓசிஃபரஸான ஆன்டை சனாதன ஸ்டாண்ட் எடுக்கிறது தயங்கும் சில இடத்தில் கூட திரும்ப எடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை முன்னாடி இருந்தது இல்லையா?
இல்ல இல்ல எனக்கு என்னுடைய கேள்வி அப்படி இருக்கு நம்பிக்கை முன்னாடி இருந்தது, எனக்கு இப்பவுமே இருக்கு. அப்படி இப்போதும் இருக்கிற ஒரு நபருடைய கட்சியில யார் திருமாவை ஒரு ராஜாஜியின் பேரை சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியல.
ஏங்க இதை கேட்டதுக்கு தான் அவர் சொன்னாரு, திருமாவை இயக்கக்கூடிய தகுதி யாருக்கும் இல்லைன்னர். Thirumavalavan ஐ வேற யாராவது இயக்குகிறாரான்னு கேட்கும்போது என்னை இயக்கக்கூடிய தகுதி யாருக்கும் இல்லை அப்படின்னாரு.
அப்ப இந்த கேள்வி திருமாவை மட்டும் தான் நோக்கி தான் கேட்கிறானோ?
ஆமா, என்னை இயக்கக்கூடிய ஆள் யாரும் இல்லை என்று சொல்வது வேற, என்னை இயக்கக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்தவர். இந்த தகுதி என்ற பாயிண்ட் எல்லாம் எங்கிருந்து வருது? இது வந்து திருமாவினுடைய பேச்சிலே இதுவரை பார்க்காத ஒரு பேச்சு. இது நான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கிறேன். ராஜாஜியோட கட் அவுட் ஒரு புறம் இருக்கட்டும், அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை வந்து முழுமையாக இது வேண்டாம் இது சரி வராதுன்னு சொல்லி இது பண்றதாகட்டும், அதற்கு அடுத்து வந்து திமுகவுடைய வெற்றியை வந்து வேற யாருக்காவது கிரெடிட் பண்றதாகட்டும், நாங்கள் இல்லைன்னா நீங்க ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றதனுடைய எல்லாத்தையும் கலெக்டிவா பார்க்கும் பொழுது இதனுடைய VCK is not what it use to be, அல்லது நாமல் நம்பிக்கொண்டிருந்த VCK இப்பொழுதும் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி வருகிறது. இதை வந்து ரொம்ப ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக தான் இதை நான் வைக்கிறேன். அதற்கடுத்து கூட்டணியிலிருந்து
ஒரு மாநாட்டுல Thirumavalavan தனது மொத்த அரசியல் அடையாளத்தையும் மாட்டிக்கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்ல வராரா?
ஒரு மாநாட்டில் இதை மாத்தலைங்க. இந்த மாநாடு மூலமாக இதுதான் என்னுடைய அடையாளம்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க Thirumavalavan தொடர்ந்து 20 வருஷம் திமுக கூட்டணியில் இருப்பார்ன்றது உறுதி கிடையாது எப்பவும். ஆனா அவங்க இருந்தது கிடையாது.
ஏன் இருக்கணும்னு நான் கேட்கிறேன்.
இல்லைங்க, இல்ல நான் தான் சொல்ல வரேன், இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் தெரியும், வழக்கம் போல மாறி மாறி திமுக அதிமுக கூட்டணி இருந்திருக்கிறாங்க. திமுக அதிமுக அல்லாத ஒரு தனி இருந்திருக்காங்க. அதன் பேர் யாருக்குமே வந்து விமர்சனம் கிடையாது.
ஆனா இந்த நீங்க சொல்ற திமுகவோட கூட்டணியில திரும்ப இருந்திருக்கார், அதிமுகவோட இருந்திருக்கிறார், திமுக அதிமுக இல்லாமல் இருந்திருக்கிறார். ஆனா அவர் பாஜகவோட இல்லையே.
ஏன் இல்லை இருந்திருக்காங்களே, பாஜகவோட கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க.
இல்ல, நான் சொல்றது சித்தாந்த ரீதியாக
அதான் என் கேள்வி. இப்போ நீங்க திமுக விட்டுருங்க. இப்போ சித்தாந்த ரீதியாக இப்போ எனக்கு திமுக பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அதிமுக பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழரும் பிடிக்கல, காங்கிரஸும் பிடிக்கல, ஆனா எனக்கான ஒரு தலைவராக நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் பின்னாடி அணி திரண்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னோட பேராசான், என்னுடைய அரசியல் ஆசான் திருமான்னு சொல்லி இன்றைய துணை முதலமைச்சர் வந்து திருமாவை கிரெடிட் பண்ணக்கூடிய இடத்தில் திருமா இருக்கிறார் அல்லவா? அப்போ நீங்கள் போதிக்கக்கூடிய அல்லது நீங்க முன்வைக்கக்கூடிய அரசியல் வந்து இப்போ வரக்கூடிய ஆட்களுக்கு என்ன அரசியல் கற்றுக் கொடுக்கும்? நீங்க ராஜாஜியை பத்தி அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்ன? இப்போ ஒரு புதுசா வந்து திருமாவை நான் ஃபாலோ பண்றேன், திருமா தான் என்னுடைய சித்தாந்த தலைவராக நான் ஏத்துக்கிறேன்னு ஒரு ஒரு யங்ஸ்டர் வரான்னா அவன்கிட்ட போயிட்டு ராஜாஜி யார் அப்படின்னா, ராஜாஜி முன்னாள் மாகாண முதல்வர், ராஜாஜி காங்கிரஸ் கட்சி தலைவர், ராஜாஜி சுதந்திர கட்சி தலைவர், அதற்கப்புறம் ராஜாஜி குலக்கல்வியை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்ற பாயிண்ட்டுக்கு முன்னாடி ராஜாஜி மது ஒழிப்பு கொண்டு வந்தார்னு சொல்றதே வந்து ஒரு பெரிய சறுக்கல் நான் சொல்ல வரேன். இதை செய்ய வேண்டியது வந்து
சறுக்கலா சதியா.
அவர் திருமாதான் தெளிவுபடுத்த வேண்டும். அதான் அவர் சொல்றாருல, என்னை இயக்கக்கூடிய தகுதி யாருக்கும் இல்லை என்றால் அன்டில் அன்லெஸ் வேற யாராவது இயக்குகிறார்கள் அப்படின்னு வேற யாராவது சொல்ற வரைக்குமோ இல்லை திருமா சொல்ற வரைக்குமோ இது திருமா பேர்ல தான் எழுதப்படும். திருமாவுக்குமே அது தெரியும். இப்போ இந்த வந்து அவர் ஒரு குலக்கல்வியை கொண்டு வந்தான்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு மது ஒழிப்பு போராளி அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதமான தமிழ்நாட்டினுடைய டிஎம்கே விட்டுருங்க, டிஎம்கேன்னு ஒரு கட்சியே இல்லைன்னு விட்டுருங்க, தமிழ்நாட்டினுடைய அடிநாதமான எல்லாருக்கும் சமம்ன்ற கொள்கைக்கு எதிராகவே இது போய் முடியும்ன்றதுதான் தாழ்மையான கருத்து.
இன்னொரு ராஜாஜி குலத்தொழில் வந்து வானதி அவர்கள் கோயம்புத்தூர்ல பேசியிருக்காங்க. விஸ்வகர்மா மக்களிடையே உரையாற்றுகிற போது, நாங்க வந்து ஒரு குலத்தொழிலை மேம்படுத்துறதற்கு நீங்க பரம்பரை பரம்பரையா என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலை உங்க வாரிசுகளும் செய்யணுங்கிறதுக்காக ஒன்றிய அரசு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்க விடாம இந்த மாநில அரசு என்னை தடுக்குது அப்படின்னு பேசியிருக்காங்க. ரொம்ப உரத்து குரல் எடுத்து பேசியிருக்காங்க. பாத்தீங்களா?
பார்த்தேன், இல்லை இந்த திட்டம் வந்து குலக்கல்வி திட்டம் கிடையாதுன்னு நிர்மலா சீதாராமன் முன்னாடி தெளிவுறுத்திருந்த போது இல்லை இல்லை அவங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை, இது அப்படிதான் சொல்லி அதற்கு பறைசாற்றுவது போல் இருக்கிறது இந்த பேச்சு. அது ரொம்ப ஒரு கோபாவேசமா அனல் கக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஷாக்கா உரை தான் அவங்க நிகழ்த்திருக்காங்கன்னு சொல்லணும். நானும் பார்த்தேன்.
இல்ல, இது இந்த தொடர்ச்சி தொடருமா?
கண்டிப்பா தொடர்ந்தாங்க. இது ஏதோ ஒரு ஒன் ஆஃப் ஈவெண்ட் கிடையாது. ஒரு இடத்துல வந்து ஒரு ராஜாஜி குலக்கல்வி கொண்டு வந்த ஒரு ராஜாஜிக்கு கட் அவுட் இருக்கு. திடீர்னு எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு வகையில் வந்து அவர் பேசிய குலக்கல்வி ஆதரவு வீடியோ ட்ரெண்ட் ஆகுது. அதற்கடுத்து குலக்கல்வியை வந்து நாங்கள் ஏன் செய்யக்கூடாது, நாங்கள் இந்த பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் பண்ணணும், எங்கள் பட்டியலத்தில் நீங்கள் சேர்க்காதீர்கள்னு சொல்லி சில கட்சிகள் சொல்றாங்கன்றது வந்து எதுவுமே அன்பிளான்ட் ஈவெண்ட் மாதிரி எனக்கு தெரியல.
தமிழ்நாட்டில் ராஜாஜி இன்னொரு சுற்று வலம் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்களா?
சும்மா இருந்த ராஜாஜிக்கு இன்னும் தூக்கி போட்டு ரெண்டு உத வாங்கி கொடுக்குற வேலைகளை தான் வந்து எல்லாரும் செய்திருக்கிறார்கள்னு சொல்லணும். இல்லைங்க, இதில் போயிட்டு எம்ஜிஆர் ஃபோட்டோவுக்கு வந்து திமுக காரங்க வந்து வணக்கம் வைக்கிறாங்க. அதன் பேர்லேயே வந்து திமுகவுக்கு வந்து நீங்கள் இதை செய்யலாமான்னு சொல்லி ஸ்டாலினை நோக்கிய விமர்சனங்கள் வருது. ஏங்க, உங்க அப்பா கலைஞராக இருக்கார், கலைஞருக்கு அவர் நண்பராக இருக்கலாம், நீங்கள் வந்து வணக்கம் வைக்கலாம், ரைட்டு. ஜெயலலிதாவை வந்து நீங்கள் தைரியலட்சுமி, வீரலட்சுமி, என்னென்னவோ லட்சுமிகளை வந்து சொல்லி நீங்கள் பாராட்டு, இதையெல்லாம் கூட திமுகவினர் வந்து ஒரு முணுமுணுப்போடோ அல்லது நீங்கள் இந்த பாராட்டு பத்திரம் தேவையா அப்படின்றாங்க. ஜெயலலிதாவே இல்லை, எதுக்கு ஜெயலலிதாவே இல்லாமல் போனதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு எதுக்கு அம்மா உணவகம்?
பரந்த ஜனநாயக பார்வை
அந்த விமர்சனம் சரி தவறுன்றதெல்லாம் தாண்டி நீ ஏன் வந்து உன்னுடைய அட்வர்சரி பார்ட்டியினுடைய தலைவர்களை கொண்டாடுகிறாய் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய முதலமைச்சரையே கேள்வி கேட்கக்கூடிய தொண்டர்களோ அல்லது மக்களோ இருக்கக்கூடிய ஒரு இதுல திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் VCKவிற்கும் காங்கிரசிற்கும் எல்லா கட்சிக்கும் எதிரான ஒரு விஷயமா இருந்தது வந்து குலக்கல்வி. அந்த குலக்கல்வியை தூக்கி பிடிச்சவர் வந்து இல்லை அவர் மது ஒழிப்பு போராளின்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, அது வந்து நல்ல ஒரு கூர்மையான ஆளை வெட்டக்கூடிய கத்தி தான். ஆனா அந்த கத்தியை வச்சு தான் நான் தேங்காய் உடைச்சேன், அந்த தேங்காய் உடைச்ச கத்திக்கு நான் மிகுந்த நன்றியோடு இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது, அந்த தேங்காய் நீ உடைச்ச கத்தியா இருந்தா நான் எத்தனை தலையை காவு வாங்கியிருக்க கத்தின்ற பாயிண்ட்டை வந்து நீங்க ஏதோ ஒரு வகையில ஆதரிக்கிறீங்கன்ற டோன் நிச்சயம் வரதான் செய்யும்.
பார்க்கலாம். திரும்ப அடுத்தடுத்த வாரங்கள்ல இந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அந்த மேடையில் சொல்லப்பட்ட பதில் போதுமானதானா? இந்த பிரச்சனையோட மது ஒழிப்போடு ராஜாஜி விடுதலை சிறுத்தைகள் வணக்கம் வைக்க போறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி நன்றி.
நன்றி நெல்சன், நன்றி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.